Vaara Valam வலம் வரும் உலகம்.
Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் ஐந்து, மத்திய வீதி, காத்தான்குடி நான்கு.
அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு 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 தொன்னூற்று ஒன்று அறுபது இருபத்தி எட்டு.
இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி நகரில் மனித நுகர்வுக்கு பொருத்தமில்லாத உணவுப் பொருட்களை சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்யும் இருபது விற்பனை நிலையங்கள் சுற்றி வளைப்பு. பனிரெண்டு வர்த்தகர்கள் மீது வழக்குகள் தாக்கல் செய்ய நடவடிக்கை. இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட காத்தான்குடி மற்றும் புதிய காத்தான்குடி பகுதிகளில் நேற்று மாலை சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது மனித நுகர்வுக்கு பொருத்தமில்லாத உணவுப் பொருட்களை சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்யும் இருபது உணவகங்கள், வீதியோர உணவு விற்பனை நிலையங்கள், திடீர் உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவகங்கள் சுகாதார அதிகாரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்டன. மட்டக்களப்பு மாவட்ட சுகாதார பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆர் முரளீஸ்வரனின் பணிப்புரையின் பேரில் காத்தான்குடி சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் யு எல் நசருதீனின் வழிகாட்டலில் வர்த்தக நிலையங்கள் திடீரென சுற்றி வளைக்கப்பட்டன. மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் எம் ஏ எம் பசீர் தலைமையில் பொது சுகாதார பரிசோதகர்கள் சுற்றி வளைப்பை மேற்கொண்டு பரிசோதனைகளை நடாத்தினர். இதன்போது மனித நுகர்வுக்கு பொருத்தமில்லாத காலாவதியான லேபல் ஒட்டப்படாத பெருமளவு உணவுப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன் மருத்துவ சான்றிதழ் இன்றி கடமை புரிந்த அதிகளவிலான ஊழியர்களும் கண்டுபிடிக்கப்பட்டனர். இதன்போது பனிரெண்டு வர்த்தகர்கள் மீது மட்டக்களப்பு நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை சுகாதார அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளதாக மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் பசீர் தெரிவித்தார். தொடர்ந்தும் வாராவாரம் இவ்வாறான சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெறும் எனவும் சுகாதார பகுதியினர் தெரிவிக்கின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.